U K எலிய பாருங்க.
Hey, you, you, you.
குட்டி கார்டனுக்குள்ள குட்டியான தக்காளி பழ கண்டு மிளகா கண்டு ஸ்ட்ராபெரி வச்சேன் நான். ஆனால் பெருசாக மிளகா கண்டெல்லாம் கொஞ்சம் பட்டுட்டுது, புல்லுகள் முளைச்சிட்டு. இது ஏனோ தெரியல, வெதர் சரியில்லை. மிளகா பூத்து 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 குட்டி குட்டி காயாக காய்ச்சி காய்ச்சி பாருங்க, கொஞ்சம் பாருங்க, அப்படியே கருகி போகுது. கொஞ்சம் மிளகா கன்று மூணு கன்று அது பட்டுட்டுது.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
எங்களை தக்காளி கன்று வச்சுனா பெருசாக பசலை போட்டான் மழை அப்படி இப்படின்னு சொல்லிண்டு கொஞ்சம் வெதர் பிழைச்சிட்டுது.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
இங்கே பாருங்க, தக்காளி காயில பாருங்க, குட்டி குட்டியாக வந்திருக்குது, சின்ன சின்ன நிறைய காயல். மறுபடி பசலையில் போடணும். இங்கால இந்த தக்காளி கண்ணையும் பாருங்க. கொஞ்சம் யூகேல இது வைக்கிறது கொஞ்சம் சிரமம்தான்.
ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
இந்த ஸ்ட்ராபெரி பூத்துருக்கிறாரு. ஸ்ட்ராபெரி அதே ஒரு நாலஞ்சு கண்டு இருக்குது. ஓ, ஸ்ட்ராபெரி பூத்துருக்கிறாரு. வாங்க அப்பள பாப்போம் வாங்கோ. இந்த முறை ரோசாக்களும் பெருசாக பூக்கள் வர இல்லை, ஏன்னா வெதர் சரியாக மோசம் இந்த முறை.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
நான் அந்த முட்டைக்கோதெல்லாம் போட்டுனா அந்த முட்டைக்கோதுகள் எல்லாம் ரோசா நல்லா பூக்குமென்னு சொல்லியாண்டு பெருசாக பூக்கள் ஒன்றும் வர இல்லை. மொட்டுகள் விட்டு விட்டு கருகுது, ஏனோ தெரிய இல்லை. ஆனால் அப்பிள் மரம் மட்டும் அப்பிள் பழத்தில் காய பாருங்கோ. அப்பிள் காயில் எவ்வளோ வந்து பாருங்க, இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? அப்பிள் காயல் இந்த முறை கொஞ்சம் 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 ஒரு இருபது காய்க்கு மேலே காய்ச்சிருக்குது. இன்னும் பழுக்கையில் பிடுங்குற பருவத்துக்கு வர இல்லை. இங்கே பாருங்க, கைக்கு கட்டுற அளவு தூரத்துலையும் இருக்கிறாரு, பிடுங்குற அளவுக்கு வர இல்லை, காய்ச்சிருக்கிறாரு. ஓகே, இதுக்கு நான் கொஞ்சம் இந்த பயறு வாங்கினான், கொஞ்சம் வண்டுகள் பிடிச்சிட்டு என்னவோ தெரிய நிறைய வண்டுகள் ஆயிட்டுது.
இது என்ன? இது என்ன?
ரஜிபம்பட்டியில போட்டு விட்டுருக்கேன். இங்கே இது அங்கே நெடுங்கோ, இது குருவியல் வாரது மேலே இந்த கீழே வந்து எல்லாமே வினமா பஞ்சு எல்லாம் போட்டு விட்டுருக்கேன். வந்து ஒரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் குருவியல் வந்து மேய்ஞ்சு கொண்டிருக்கிறோம்.
ஒரு சிறிய புறாவுக்கு போரா பெரிய அக்கப்போராக அல்லவா இருக்கின்றது.
Beetroot பொரியல் இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோவில் வலிக்கிட்டுட்டேன். Beetroot பொரியல் செய்ய போகிறேன். அதுக்காக பீட்ரூட்டை அப்படி சின்ன சின்னதாக பாருங்க வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு ரெண்டு பீட்ரூட் தான் வெட்டிருக்கேன், நிறைய வந்துட்டு பாருங்க. இங்கால வெங்காயம், பூடு, பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் விட்டுருக்கிறேன். அதுக்குள்ள பெருஞ்சீரகமும் கடுகும் பொரிய போட்டிருக்கிறேன். இப்போ வெங்காயம் போட போகிறேன்.
இன்றைக்கு என்னுடைய கருவேப்பிலை முடிந்து விட்டது. கருவேப்பிலை இல்லை, வாங்க போகணும். தமிழ் கடைக்கு தான் போகணும். வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய், பூடு பூடு கொஞ்சம் நல்லா இதை பொன்னிறமாக வதக்கி எடுப்போம். வதக்கி எடுத்த பிறகு பீட்ரூட்டை போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், பூடெல்லாம் வதங்கி கொண்டு வரட்டும்.
சபா,
வெங்காயம் நல்லா வதங்கிட்டாரு பாருங்க. இப்போ நான் வெட்டி வச்ச பீட்ரூட்டை இதுக்குள்ள போட போகிறேன். சிம்பிளான பீட்ரூட் பொரியல் நான் இப்படித்தான் செய்கிறேன். நான் எல்லா பீட்ரூட்டையும் போடுவோம்.
இப்பவே கண்ணை கட்டுது.
எல்லா பீட்ரூட்டையும் போட்டுட்டேன். இப்போ இதுக்கு நாங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு.
நல்லா பீட்ரூட்டோட மிக்ஸ் பண்ணிவிடுவோம். வெங்காயம், பீட்ரூட், அந்த எண்ணெயில எல்லாம் பிறல்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கொஞ்சம் ஒரு அரை கப் அளவு தண்ணி விட்டு பீட்ரூட்டை அப்படியே நான் மூடி வைக்க போறேன். ஏன்னா பீட்ரூட் கொஞ்சம் அவியணுமல்லோ, அப்ப எண்ணெயில நான் எண்ணெய் குறைவா விட்டபடியா பெருசா அவியாதபடியா நான் இதுக்கு கொஞ்சம் அரை கப் தண்ணி விட்டு அப்படியே பீட்ரூட்டை அவிய வைக்க போறேன். கொஞ்சம்
வேணாம்,
அரை கப் தண்ணி அரை கப் தண்ணியை விட்டு அதையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பீட்ரூட்டோட அப்படியே நாங்கள் பீட்ரூட்டை அந்த தண்ணியெல்லாம் வற்றி அப்படியே எண்ணெயில் பிரட்டி அப்படியே எடுக்கிற அளவுக்கு அவிய வைப்போம். கொஞ்சம் அவிஞ்சிருவாரு தண்ணி என்றா குயிக்காக அவிஞ்சிருவாரு. அப்போ எங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் காணுமெண்டபடியாக நான் இப்படி செய்கிறேன். நான் எப்பவுமே பீட்ரூட்டை இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பீட்ரூட் பாருங்க இப்படி தண்ணி அப்படியே வத்தி அப்படியே வந்துட்டாரு. இனி நாங்கள் இந்த எண்ணெயிலேயே மிச்ச எண்ணெயிலேயே அந்த பீட்ரூட்டை அப்படியே பிரட்டி பிரட்டி எடுக்க போறோம். இப்ப நான் இதுக்கு தேவையான அளவு உரைப்புக்கு போட போறேன். நான் உரைப்புக்கு அங்கே குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். நான் அப்படியே குழம்பு மிளகாத்தூளை போட்டுட்டு அப்படியே பிரட்டி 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 லோ ஃப்ளேம்ல பிரட்டி பிரட்டி எடுக்க போறோம். பீட்ரூட்டுக்கு இப்போ தேவையான அளவு தூள் போடுவோம்.
வலிக்குது,
குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். அது ஒரு உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. இப்போ நான் இந்த பீட்ரூட்டோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே லோ ஃப்ளேம்ல வச்சு வச்சு மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே பீட்ரூட்டை இறக்க போறேன்.
அழுதுருவேன் அழுதுருவேன்.
இன்றைக்கு என் விட்ட கருவேப்பிலை இல்லை, தமிழ் கடைக்கு போக இல்லை. தமிழ் கடைக்கு போகணும். நிறைய நிறைய பொருட்கள் வாங்குறதுக்கு. உப்பு உரைப்பு எல்லாத்தையும் சரி பார்க்கணும்.
இதுக்கு நான் இப்போ வெள்ளைச்சோறு தான் வைக்க போகிறேன். வெள்ளைச்சோறு வச்சு அப்படியே பிரட்டி சாப்பிட போகிறேன். ரொம்ப நல்லா இருக்கும்.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
நான் சமைச்சு கொண்டிருக்கும் பொழுது அகலியன் அம்மா ரெட் ரெட்னு சொல்லி கண்டு கத்தினான். அப்போ என்னடா இங்கே எப்படி எலி வரும் எங்கட வீட்டிலேன்னு சொல்லி பார்க்க அங்கே எலி நின்று கார்டனுக்குள்ள நின்றுச்சு தான் டக்குன்னு வீடியோ எடுத்து நான். இவர் புல் வெட்டோன்னு சொல்லி மம்பட்டி அங்கே போட்டுட்டு வேலைக்கு போயிட்டாரு. அதில் பார்த்தா குட்டியாக எலி இருக்கு நின்று நான் அந்த கடலைப்பருப்பு போட்டிருந்தாலும் அதை வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் தாங்க. நாங்கள் கௌஷி, thank you all. இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறேன்.
Excuse me.
Yes.
What is telling? Why blood? Ah, same blood.